போ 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 போ, ரெண்டு போ.
இன்னும் ரெண்டு போடு.
விடு விடு, ரெண்டு விடு, ரெண்டு விடு.
இன்னும் ரெண்டு போறோம்.
ஏ விடியா, ரெண்டு விடியா, விடியா, அப்புறம் போட்டேன்.
1500, 1500, 1600, 1700, 1800, 900, 2000, 2100, 100, 200, 300, 300, 300, 2300, 2300, 2300, 2300.
அடு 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 மீன் அடு. மீன் நாலு எடுத்து.
இது சொன்னா எப்படிதான்?
பாப்பா.
நான் பாபா தான். 2300.
நாலு போறேன்.
2000, 2000, 2000, 1500, 1600, 700, 700, 800, 800, 800, 900, 1900, 2000, 2000, 2000, 2000. சுரேஷ் அண்ணா.
ஓகே ஓகே, அடுப்பா அடுப்பா. எடுப்பா எடுப்பா, மீன் எடுப்பா, மீன் எடுப்பா. 2000 போச்சு. இன்னொரு பர்லா எடுத்துலாம்.
கட்லக்கா.
விடு விடு, அது ஒண்ணு விடு.
ஒன்று மட்டும் விடு.
விடு விடு.
1000, 1000, 1500, 1600, 1600, 1600, 1600, 1600, 1600. கையில காசு கொடு.
இருக்கட்டும், வாங்கினா எடுத்து போ. நான் இல்லைன்னு சொல்ல மாட்டேன்.
ஹலோ ஹலோ ஹலோ,
நான் அப்புறம் வந்தான்.
ஆ, போர்டில் தான் இருக்கேன்.
நீ வரமா இல்லையே?
ஏய், நீ சத்தமா தூக்காத, இங்கே நீ வேற.
நீ தூக்கி போட. நவுத்த ஜனம் நவுந்து நவுந்து வருது.
எங்க நான்
தானே பாத்து நான் சொல்லியிருப்பேன்ல.
இதானா?
ஆ, இரு இரு இரு.
போடுப்பா, இப்ப இன்னொன்னு போடுப்பா.
ஆ, இன்னொரு மீன் எடுத்து, இன்னொரு பர்லா, இன்னொரு பர்லா. ஆ, எல்லாம் போயிடுச்சு.
வேணும்னா கேட்டு வாங்கிக்கோங்கப்பா. எப்பா தம்பி, மீனா
ஓடு ஓடு ஓடு.
யார் பாது?
இன்னாண்ட தூக்கிட்டு போனீங்கன்னா தானே யாருன்னா கேட்பாங்க.
நவுத்து நவுரு நவுரு
இது ஏழை விடுறாங்க.
நவுரு.
ஆமா, என்னென்ன கேட்டு வாங்கிக்கோங்க.
தள்ளு பாச தள்ளு. அவங்களே பணம் கொடுத்தல. யார் அது?
எடுத்தா எடுத்தா போடு போடு, சின்னதா தானே இது, போடு.
என்ன அப்படியே அரைக்கலை கேட்டாரா?
போடு போடு போடு.
2000, 2000, 2000, 1800, 1800, 1800, 1800, 900, 900, 2000, 2000, 2000, 2000, 2000, 2000.
ஏம்பா
அடு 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 அடு, மீன் அடு.
சுரேஷ் அண்ணன்.
மீனுக்கு எவ்வளவு மீன் அது எவ்வளவு பெரிய
இது எவ்வளவு விலை?
தம்பி வரைக்கும் போறேன்.
சரி சரி, ஏறு ஏறு. அதெல்லாம் ஒண்ணு வேண்டாம், அப்படிதான் இருக்கு. இதுல ஏன் அந்த இதுல கொட்டாது.
மீன் நல்லா இருக்குண்ணா. செவுலெல்லாம் இங்க பார்க்க முடியாது. ஓனர் நிக்கிறாங்க, புடிச்சின்னு வந்த டிரைவர் நிக்கிறாங்க. செவுலெல்லாம் பார்க்க முடியாது.
மீன் நல்லா இருக்க மட்டும் பாரு, செவுல பார்த்து
மீன் தான் நம்மளுக்கு வெட்டுறதுக்கு வேலை. செவுலெல்லாம் கழிச்சு போடுறது.
1500. விட்டுரு விட்டுரு, அதை விட்டுரு.
சும்மா வெட்ட வெட்ட கேக் மாதிரி.
1500, 1500, 1500, 600, 600, 700, 1700, 800, 800, 900, 900, 900, 2000, 2000, 2000, 2000. அப்பா எடுப்பா, அப்பா எடு, 2000 ரூபாய் கொடுப்பா. எடு, 4 மீன் எடு, 2000 கொடுங்க. பார்த்து பார்த்து தூக்குங்க மீனை.
எடுப்பா எடுப்பா எடுப்பா, ரெண்டு ரெண்டு
ரெண்டு ஒன்னா புடி, தள்ளி விடுப்பா, அண்ணனை தள்ளி விடு. போடுப்பா.
எடுப்பா.
800
ஆ அக்கா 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 அக்கா
800, 800, 800, 1500, 1600, 1700, 1800, 1800, 1800, 1800, 1800, 1800.
அக்கா, ரொம்ப பாருங்க. ஓட ஓட எடு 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 எடு
யாரு ஏத்துருவா?
சுரேஷ் அண்ணன் 1800.
எடு எடு, எத்தனை போயினாரு. 7000 7000 7000 விடு.
2000, 2000, 1800, 1900, 2000, 2100, 2100, 2100, 200, 200, 200, 200, 200, 200. இப்போ ஓடியா கையில கொடுங்க, காசு கொடுங்க.
எடுப்பா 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 எடு.
2500 பரலாம். பஞ்சர்லாம் கிடையாது, வரல,
அவன்
வராது.
வலி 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 வலி.
இன்னொன்னு போடுறேன், அதை போடுறேன்.
அதான்
2000, 2000, 2000, 2000, 2000.
அந்த இவர் இல்ல, அவனை சொன்னேன்.
அது கேக்குறாங்க பாரு. 2000, 2000, 2000, 2000, 2000, 2000. எடுப்பா.
எடுப்பா எடுப்பா எடுப்பா. யார் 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 எடு
அதான் தம்பி
தம்பி, எடுப்பா தம்பி.
கடல்ல தான் இப்பதான் பாக்குறேன்.
சின்னதாக இன்னும் ரெண்டு போட சொல்லுங்க.
ஏ விட ரெண்டு விட ரெண்டு ஏ விட ரெண்டு.
1500, 1500, 1500, 1500, 1500, 1500.
விடு விடு.
சுரேஷ் அண்ணன்
எதுரா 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 எதுரா.
எப்பா அந்த காசெல்லாம் வாங்கிக்கோங்க.
நான் மீன் பெருசா போடு போடு, பெருசா போடு
எக்ஸ்ட்ரா போனா சின்னதா இருந்தா
சின்னதா இருந்தா ஒண்ணு எக்ஸ்ட்ரா போடுங்க.
போடு. எத்தனை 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 பெருசாது.
அதான் அதான், இன்னும் ரெண்டு.
ஓ ஓ,
சரி, வா வா வா. சரி, பண்ணல வா. ரெண்டு ரெண்டு அப்படிதான் இருக்கு, அதை கண்டுக்கூடாது.
மீன் நல்லா இருக்குது.
நீங்க பண்ணி போட்டீங்க யாரு?
மீன் நல்லா இருக்குது.
ஓடிவா.
அப்பா, எடுத்துருவா, இன்னும் ரெண்டு எடுத்துருவாப்பா. 1500, 1500, 1500, 1300, 1300 விட சொல்றாரு பாரு.
2000 ரூபா விடு. எனக்கு 1300.
1300, 1300, 1300, 1300, 1300, 1300, 1300, 1300.
ஆ, ஏன் கேட்குறீங்க நீங்களா? நீங்கள் கேட்காம அவன் என்ன பண்ணான்? கேட்கல, என்ன பண்ணான்? 4000, 4000.
எத்தனை சொல்லுப்பா மீன் சின்னதா இருக்குது, எத்தனை சொல்லு.
அவ்வளோதான் வீடு, அவ்வளோதான், அவ்வளோதான். மூணாவது வேணாம் வேணாம், மூணாவது. இன்னொரு 7000, அவ்வளோ.
1000, 1000 எல்லாத்தையும் எடுத்து
ஏ, அதான் அதான், அதான், போவாத, அதுதான் என்ன பண்ணுறது? ஆ, அதான்.
மொத்தமா போட்டுருப்பா.
இல்லை, போடு, எல்லாத்தையும் போடு. இல்லை, 9000 கொடுத்து எடுத்துக்க பாருங்களா.
2000, 2000, 2000, 2100, 200, 300, 2300, 300, 400, 400, 300, 300, 300, 300 கொடுத்துருப்பா.
இங்கே எல்லாத்தையும் எடுத்துனா நீ.
கையில காசு கொடு.
கேளு கேளு கேளு.